Shame on you Stalin அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை அண்ணாமலை அவர்கள் ஆரம்பிச்சு வச்சாரு. அதுக்கப்புறமா அந்த ஹேஷ்டேக் கிட்டத்தட்ட 100,000 ட்வீட்ஸை கடந்து இப்போ வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் நான் இதுக்கப்புறமா செருப்பு போட மாட்டேன், சாட்டையால 6 சவுக்கடிய எனக்கு நானே அடிச்சுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தார் இல்லையா? அது பற்றி இங்க நிறைய பேர் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் ஏன் அது மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாரு அப்படிங்கிறத முடிஞ்ச அளவு நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்ததாக திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் திராவிட மாடல் அரசை போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு. முக்கியமா இந்த விவகாரத்திற்காக திராவிட மாடல் அரசை போட்டு பொளந்திருக்காரு. திமுகவை மட்டும் கிடையாதுங்க, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை, திமுகவுடைய ஆதரவாளர்களை, ஊபிஸ்களை, முக்கியமா பப்புஜியை இவங்க எல்லாருமே போட்டு பிதிக்கெடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்களுக்கு ஈக்குவலா இல்லைன்னாலும் ஓரளவு திராவிட மாடல் அரசை நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் போட்டு தாக்கியிருக்காரு. அது பற்றி பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
கையில இருக்கிற கலசத்தை பார்த்துட்டு கலசம்லாம் எங்களுக்கு கீழே தான் அப்படி இப்படின்னு ரொம்ப தகாத, இது எங்க ஆச்சு, உங்களால என்ன பண்ண முடியும்னு இந்த வார்த்தையை கேட்டுதான் சார் அவங்க அடிச்சாங்க. கல்யாணம் பண்ணி 2 குழந்தை பெத்த நானே வெளில வர முடியல சார். எந்த பொண்ணு சார் நம்பி வெளில வர முடியும்? போன் பண்ண உடனே 20 பசங்க அங்க வந்து நிக்கிறாங்க. நாங்க அப்ப போன் பண்ண முடியல, நான் குழந்தைய வச்சிருக்கேன், அங்க இருந்து தப்பிச்சு வரதான் நான் பார்க்க முடியுமே தவிர என் குழந்தைங்களை விட்டுட்டு நான் வர முடியாது சார். இப்போ வந்து அங்க யார் சார் கேக்குறது? அந்த அந்த இடத்துல ஒண்ணும் எங்களால சொல்லிக்க முடியல. என் குழந்தைய அழுவுறது கூட அந்த வீடியோல நீங்க பாக்கலாம். என் குழந்தைங்க எல்லாம் அழுகுறாங்க. இது பெண்ணு தான் சார் நானு. நீங்க வேற ஏதாவது நாங்க கட்சின்னு வச்சு பேசணுமா? இது வந்து நான் எப்பயோ போட்ட கலசம் சார். அதுக்கோசம் கேட்டு இப்ப எங்க கிட்ட சண்டை வளர்த்துறாங்க. இது யார் சார் தட்டி கேட்பாங்க? இது தட்டி கேட்டே ஆகணும் சார். நாங்க ஒரு பக்கம் குளிச்சோம், ஜென்ஸ் ஒரு பக்கம் குளிச்சாங்க சார். இவங்க எங்க கிட்ட கிண்டல் பண்ணதை பார்த்தோன்னே எங்க அண்ணன் எல்லாமே வந்துட்டாங்க. நாங்க எங்க ஃபேமிலிக்குள்ளதான் சார் போனோம். எல்லாருமே கிட்டக்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அதுல ஒரு பையன் இந்த வார்த்தையை அழுதி அழுதி கேட்கறான் சார். நாங்க அடிப்போம் தான், எவன் வருவான், இந்த வார்த்தை தான் சார், நீ எவன்கிட்ட வேணாலும் போய் சொல்லு, எவன் வந்து கேட்கறான்னு பாப்போம். இந்த வார்த்தை தான் அழுத்தி சொன்ன வார்த்தையே. ஃபுல் ஃபுல் போதை சார், ஃபுல் எல்லாருமே போதை.
இது என்ன விஷயம்னா, கடலூர் மாவட்டம்ல சாமியார்பேட்டை பெரியகுப்பம் கடற்கரையில இத மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த ஒரு வீடியோ கூட செம வைரலா போயிட்டு இருந்தது. நீங்க எல்லாருமே அதை பார்த்திருப்பீங்க. இங்க அண்ணா பல்கலைக்கழகம்னு ஒரு விவகாரம் நடந்தது பாருங்க. அது பெருசா பூம் ஆகுற நேரத்துலதான் இந்த வீடியோ வந்திருந்தது. ஒரே நேரத்துல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு, தமிழகத்துல நடந்திருக்கு. அதிலும் பாருங்க, இவங்க அவங்களுடைய கையில ஒரு டேட்டு குத்திருக்காங்க, அந்த கலசத்தை டேட்டுவா குத்திருக்காங்க. இங்க யார் யாரெல்லாம் கலசத்தை வச்சுட்டு கேலி கிண்டல் பண்றது, அவங்களுக்கு எதிராக பேசுறது, யார் யாரெல்லாம் இங்க பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதுல கூட அந்த அந்த லேடியே சொல்லியிருப்பாங்க, இந்த டேட்டுவை சொல்லி சொல்லியே வந்து பேசுறாங்க, தாக்குனாங்க, அசிங்க அசிங்கமா பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களே சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்களாம் யாரு அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இத்தனைக்கும் இவங்க ஃபேமிலியோட தான் அந்த பீச்சுக்கே போயிருக்காங்க, ஃபேமிலியோட போயிருக்காங்க. அங்க வந்த அந்த பசங்க போதையில இது மாதிரி தகராறு பண்ணியிருக்கானுங்க. என்னத்த சொல்றது, எவ்வளவு கேவலமான ஜென்மங்களா இருக்கிறானுங்க பாருங்க. பொம்பளை பிள்ளைங்க கிட்டே உங்க வீரத்தை காட்டுவீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அண்ணாமலை அவர்கள் திமுகவிற்கு எதிராக பயங்கரமா பேசியிருக்காரு. அண்ட் ஆல்சோ ஏகப்பட்ட ட்வீட்ஸ் அவர் போட்டிருக்காரு. அவர் போட்ட எல்லா ட்வீட்ஸுமே லாஸ்ட்ல #ShameOnYouStalin அப்படிங்கிறத ஆரம்பிச்சு வச்சாரு. அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான ஒரு ஹேஷ்டேக் ஆரம்பிச்சு வச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே #ShameOnYouStalin அப்படிங்கிறத பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்ல தான் போயிட்டு இருக்கு. சொன்னா நம்ப மாட்டீங்க, 1.5 லட்சத்துக்கும் மேல அந்த ஹேஷ்டேக் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. நிறைய பாஜக காரங்க, பாஜக ஆதரவாளர்கள் பேப்பர்ல, சார்ட் ஷீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஷேம் ஆன் you Stalin சொல்லி பெருசா எழுதி அதை கையில புடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து அந்த போட்டோவையும் பயங்கரமா ட்ரெண்ட் பண்றாங்க. இது மாதிரியான விஷயங்கள் சைட்ல போயிட்டு இருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் மத்தியானம் ஒரு பிரஸ் மீட் ஒன்று வைக்கிறாரு. ஒரு 14 நிமிஷத்துக்கு அண்ணாமலை அவர்கள் 1000 வாலா மாதிரி சும்மா வெடிச்சு தள்ளிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஊபிஸ்கள் இருந்திருந்தாங்கன்னு வைங்களேன், அங்கே உச்சா போயிருப்பானுங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அந்த அளவு உக்ரமா பேசிட்டு இருந்தாரு. அந்த பிரஸ் மீட் முடியறச்ச ரெண்டு முக்கியமான சங்கல்பத்தை அண்ணாமலை அவர்கள் எடுத்திருக்காரு. ஒண்ணு, இதுக்கப்புறமா நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொன்னது. இன்னொன்னு, சாட்டையால எனக்கு நானே 6 சவுக்கடி கொடுத்துக்க போறேன்னு சொன்னது. அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஒரு பிரஸ் மீட்டை பார்த்ததுக்கு அப்புறமா பல பேர் சொன்ன கருத்துக்கள் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாரு, உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை அவர் விட்டுட்டாரு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, தன்னைத்தானே ஏன் இவரு காயப்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இத மாதிரி எல்லாம் பேசிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த தற்கொலை ஊபிஸ்கள் இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க இந்த விவகாரத்துடைய கோர் என்ன அப்படிங்கிறத பார்க்காம அண்ணாமலை அவர்கள் சபதமா சொன்னாரு பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயத்த இவனுங்க எப்பவுமே பண்ணுவானுங்க இல்லையா, இவங்களுடைய வழக்கமா வச்சிருக்கானுங்க இல்லையா, அநாகரிகமா பேசுறது, கொச்சையா விமர்சனம் பண்றதுன்னுட்டு. அத மாதிரி அண்ணாமலை அவர்களை கொச்சையா அநாகரிகமா நம்ம பேசுறதுக்கே கூச்சப்படுற வார்த்தைகளா யூஸ் பண்ணி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இந்த இடத்துல இந்த விவகாரத்துடைய கோர் என்ன, ஒரு பெண்ணுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுல சம்பந்தப்பட்டவன் திமுக காரன், அந்த விவகாரத்துடைய FIR copy leak ஆயிருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசாம சுத்தி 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 அண்ணாமலை அவர்களை கிண்டல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல கொச்சையா பேசிட்டு வரானுங்க. இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு துப்பு இல்ல, கேவலமா இப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுத்து கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல திராணி இல்லாம அண்ணாமலை மீது அவதூறு பரப்புறது மட்டும் இல்லாம கொச்சையா வேற பேசுறானுங்க. தெரியாம கேக்குறேன், நீங்களா உண்மையாலே மனுஷ ஜென்மங்க தானாடா? உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இத மாதிரியான ஒரு கொடூரம் நடந்திருந்தா கூட இப்படிதான் இருந்திருப்பீங்களா? இத மாதிரிதான் பண்ணிருப்பீங்களா? இத மாதிரிதான் முட்டு கொடுத்துட்டு சுத்திட்டு இருப்பீங்களா? அது சரி, அந்த தற்கொலை ஊபிஸ்களை பத்தி பேசி என்ன ஆக போகுது? நாம அண்ணாமலை பத்தி பார்க்கலாம். அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், பாஜகவுடைய ஆதரவாளர்கள், பாஜக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாரு, உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே ஒரு நல்ல எண்ணத்தோட தான் சொல்லியிருந்தாங்க.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் இது எதுவுமே உணர்ச்சி வசப்பட்டுலாம் பேசல. அவர் நல்லா யோசிச்சுட்டு தான் அவர் ஒவ்வொரு வார்த்தையும் பேசியிருக்காரு. உங்களுக்கு டைம் இருந்தா தயவு செய்து அந்த பிரஸ் மீட்டை மறுபடியும் ஒரு முறை நீங்க பாருங்க. நீங்க நல்லா பாருங்க. அதுல அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் மாநில தலைவரா பேசியிருக்க மாட்டாரு, ஒரு சாமானிய மனிதனா தான் பேசியிருப்பாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு சாதாரண மனுஷன், ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் எப்படி கோவப்படுவானோ எப்படி பேசுவானோ அத மாதிரிதான் அண்ணாமலை அவர்கள் அந்த இடத்துல பேசியிருப்பாரு. அதனாலதான் மயிறு மட்டை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவர் விட்டுருப்பாரு. சாதாரண டீ கடையில நின்று டீ குடிக்கிறவங்களுக்கு அரசியல் பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் தெரியும். சோசியல் மீடியால சுத்துற நம்மள மாதிரியான ஆட்களுக்கு நமக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் தெரியும். நமக்கே இவ்வளவு விஷயங்கள் தெரியும் பொழுது அண்ணாமலை அவர்கள் அந்த அரசியல் களத்துல இருக்கிறவர், இத்தனைக்கும் அவர் எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர் வேற, அவருக்கு இன்னும் என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கும், இன்டர்னலா உள்ள நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ் வரைக்கும் அவருக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கும், எத்தனை விஷயத்த பார்த்திருப்பாரு, எத்தனை பேரை பார்த்திருப்பாரு, எல்லார பத்தியும் எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சு இவ்வளவு நாள் உங்களை நான் சும்மா விட்டு வச்சேன் பாத்தீங்களா, முதல்ல எனக்கு நானே தண்டனை கொடுத்துக்கணும் தான் அண்ணாமலை அவர்கள் இத மாதிரியான ஒரு விஷயத்த செய்யறாரு. இதுக்கப்புறமா தான் அண்ணாமலையுடைய அரசியல் ஆட்டமே இருக்கு. தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அது ஏன்பா ஒரு செருப்பு போடாம இருக்கணும், அது ஏன்பா ஒரு சவுக்கால அடிச்சுக்கணும் நீங்க கேட்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவரை அவரே மோல்டு பண்ணிக்கிறதுக்கான விஷயம் தான். கோவிட் டைம்ல உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஷேவ் பண்ணாம இருந்தாரு. ஏன் ஷேவ் பண்ணாம இருந்தாரு, ஏன் அவரு ஒரு யோகி மாதிரி இருந்தாரு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கே புரியும். நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றது இதுதான், மோடிஜியும் அண்ணாமலையும் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஒரே மாதிரிதான். அண்ணாமலை அவர்கள் இப்ப இருக்கிறார் இல்லையா, இத மாதிரிதான் கடந்த காலங்கள்ல நம்முடைய மோடிஜி அவர்கள் அவரு முதல்வரா இருக்கும் பொழுது இந்த அளவு உக்ரமா இருந்திருக்காரு. நம்ம மோடிஜி இருக்காரு இல்லையா, அவரு 40ஸ்ல எப்படி இருந்தாரோ அப்படிதான் இப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. நான் சொன்னேன் இல்லையா, அண்ணாமலை அவர்கள் எல்லாமே தெரிஞ்சுதான் பண்றாரு, எல்லாமே யோசிச்சுட்டு தான் பண்றாருன்னுட்டு. பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் 6 சவுக்கடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. எதனால அந்த 6 சவுக்கடி அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்களே விளக்கியிருக்காரு. அது குறித்து ஒரு வீடியோவோ அண்ணாமலை அவர்கள் அவருடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல ஷேர் பண்ணியிருக்காரு. அது குறித்து நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. எதற்காக 6 சவுக்கடி என்று கேட்கிறார்கள், இதற்காகத்தான். இது திராவிட மாடல் இல்லை, disaster model, shame on you Stalin அப்படிங்கிற மாதிரி இதுலயும் அந்த ஹேஷ்டேக அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்காரு. இது திராவிட மாடல் கிடையாது, இது டிசாஸ்டர் மாடல் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இங்க அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. இந்த வீடியோல அண்ணாமலை அவர்கள் 6 இன்சிடென்ட்டை இதுல ரீகால் பண்ணியிருப்பாரு. 22 ஜூன் 2024 கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 68 பேர் இறந்திருக்காங்க. அந்த ஒரு விவகாரத்தை ஃபர்ஸ்ட் சொல்றாரு. அதுக்கப்புறமா 6ஆம் தேதி அக்டோபர் மாசம் 2024 விமான சாகச நிகழ்ச்சி சென்னையில நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல சரியான மெயின்டெனன்ஸ் இல்ல, அவங்க அந்த ஒரு நிகழ்ச்சியை சரியா ஆர்கனைஸ் பண்ணல அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட 5 பேர் இறந்து போனாங்க. பொதுமக்கள் 5 பேர் இறந்து போனாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட அங்க அவங்க ஏற்பாடு பண்ணாம இருந்திருக்காங்க. அந்த விஷயத்தையுமே அண்ணாமலை அவர்கள் இங்க கோட் பண்றாரு. அதுக்கப்புறம் 2ஆம் தேதி டிசம்பர் 2024 இந்த மாசம் ஓகேங்களா, இந்த ஃபெஞ்சல் புயல் வந்தது இல்லையா, அப்போ சாத்தனூர் டேம் அங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்காமே ஓபன் பண்ணிட்டாங்க. அதனால ஏகப்பட்ட மக்கள் அவங்களுடைய வீட்டை இழந்திருக்காங்க, அவங்களுடைய உடைமைகளை இழந்திருக்காங்க. மக்கள் இந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த திராவிட மாடல் அரசு தான் அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் இங்க குவாட் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக 5ஆம் தேதி டிசம்பர் மாசம் 2024 பல்லாவரம்ல குடிக்கிற தண்ணியில கழிவுநீர் கலந்து கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் இறந்து போயிருக்காங்க. 3 பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த ஒரு விவகாரத்தையும் இங்க அவர் கொண்டு வராரு. அதுக்கப்புறம் 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் 2024 செங்கல்பட்டு ஜிஹெச்ல போதிய டாக்டர்கள் இல்லாததுனால இந்த பிரசவ வார்டு இருக்கும் இல்லையா, அங்க ஒரு நர்ஸ் பிரசவம் பார்த்திருக்காங்க. அதனால அந்த குழந்தை இறந்திருக்கு. இந்த செங்கல்பட்டு ஜிஹெச்ல மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய பல அரசு மருத்துவமனைகளுடைய நிலை இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்றாரு. கடைசியாக 23 டிசம்பர் 2024 இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த ஒரு விவகாரம், அதையும் அண்ணாமலை அவர்கள் இங்க குவாட் பண்ணி சொல்றாரு. இது மாதிரி 6 இன்சிடென்ட சொல்லி இதுக்காகத்தான் 6 சவுக்கடி அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இப்ப நீங்களே சொல்லுங்க, இது எல்லாத்தையுமே அண்ணாமலை அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருப்பாரா? கிடையாது. மனுஷன் பக்கா பிளானா இருக்காரு. திமுகவை ஆட்சியிலிருந்து இறக்கிறதுக்கான பக்கா பிளானோட தான் அண்ணாமலை இருக்காரு. இதுக்கப்புறம் பாஜக சார்பாக ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ சாலை மறியலோ எதுவுமே நடக்காது, இனி என்னுடைய அரசியல் வேற மாதிரி தான் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. இந்த மனுஷன் எதுவுமே சொல்லாமையே திமுகவை தூக்கி போட்டு மிதிப்பாரு. இப்ப பாருங்க, நான் என்ன பண்ண போறேன் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத முன்கூட்டியே வேற சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் இந்த திராவிட மாடல் அரசு என்ன ஆக போகுதோ? கேலி கிண்டல் அவதூறு பரப்புறது, அசிங்கமா பேசுறது, கொச்சையா பேசுறதுன்னு இந்த தற்கொலை ஊபிஸ்கள் பயங்கரமா பண்ணிட்டு இருக்கானுங்க. நீங்க வேணா பாருங்க, இனி வரும் காலங்கள்ல கதறி கதறி ஆழ போறானுங்க இந்த ஊபிஸ்கள், கதறி கதறி ஆழ போறானுங்க. அடுத்ததாக நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் அவருடைய பங்குக்கு இந்த திராவிட மாடல் அரசை எப்படி போட்டு பொளந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
உடனே அங்கே பார், குஜராத்தை பார், ஊபியை பார், இந்த அவ்வளோ பேச்சு பேசுவாங்களே. ராகுல் காந்தி எங்கே போனார்? எங்கேயோ ஏதோ நடந்துன்னா வரிஞ்சு கட்டின்னு போய் நிற்பார்ல. அண்ணா நகர் இன்சிடென்ட்டுக்கு வாய் திறந்தாரா? சிந்தாரிப்பேட்டை இன்சிடென்ட்டுக்கு வாய் திறந்தாரா? அண்ணா யூனிவர்சிட்டி இன்சிடென்ட்டுக்கு வாய் திறந்தாரா? ராகுல் காந்தி எங்கெங்கே போனார்? இதெல்லாம் கேட்டால் நீ சங்கி. எங்கேயோ இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில் பெண்களை பாதிக்கப்பட்டாலும்
இல்ல, ஒரு சாமானியனுக்கான ஒரு பிரச்சனையை வந்து பேசுறதுனா ஒன்றும் தவறு இல்லையே.
ஏன் பேச மாட்டேன்றாரு? அவர் பேசுறது பூரா பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் நடந்தால் தானே பேசுகிறாரு. காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களையோ காங்கிரஸோட தேர்தல் கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஆளக்கூடிய இடங்களில் பிரச்சனை வந்தால் ஒரு இன்சிடென்ட்டுக்கு ராகுல் காந்தி வாய் திறந்திருப்பாரா? ஒரே ஒரு இன்சிடென்ட்டுக்கு ராகுல் காந்தி வாய் திறந்திருப்பாரா? இப்போ மகாராஷ்டிராவில் ஒரு பாலிய தலித் பெண் ஒரு சம்பவத்தில் போய் பார்த்துட்டு வந்தார்ல, நல்லது, பார்க்கட்டும். இப்போ இந்த இன்சிடென்ட்டுக்கு வருவாரா?
ஹாத்ராஸ்க்குலாம் பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி ரெண்டு பேருமே போனாங்க.
போனாங்கல்ல. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் பாதிக்கப்பட்ட பெண், காவல்துறை வந்து எஃப்ஐஆர் டீட்டெயிலை வெளிப்படுத்தி அந்த பெண்ணை இன்னும் இழிவுபடுத்தியிருக்கு. இந்த இன்சிடென்ட்டுக்கு ராகுல் காந்தி சென்னைக்கு வந்து சம்மந்தப்பட்டவர்களை சந்திப்பாரா? அந்த பெண்ணை சந்திக்கிற ஃபோட்டோலாம் நமக்கு வேணாம். இந்த சம்பவத்துக்கு அவர் குரல் கொடுப்பாரா?
முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வி.
அந்த குடும்பத்தை சந்திக்க வேணாம், அந்த பெண்ணை சந்திக்க வேணாம், ஃபைன். ஏன்னா அது அந்த ரகசியம் காக்கப்பட வேண்டும். எஸ், ஐடென்டிட்டி வெளியில் வரக்கூடாது. அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த சம்மந்தப்பட்ட பெண்ணுடைய நட்பில் இருந்தவங்க, அவங்களுக்கு நெருக்கமானவர்கள், அந்த மாணவர்கள் போராடுறாங்கல்ல, மாணவர்கள். ஏன் காங்கிரஸ் மகளிர் அணி போராடல இன்னைக்கு? எல்லாத்துக்கும் முன்னால் முண்டி அடிச்சு வந்து நிற்பாங்கல்ல. ஏன் இடதுசாரிகள் வரல? ஏன் ஐட்வா வரல? இதெல்லாம் கேட்டால் நீ சங்கி. இந்த கவர்மெண்ட்டில் எவ்வளவு குற்றங்கள் நடந்தாலும், திமுக கவர்மெண்ட்டில் எவ்வளவு தவறுகள், எவ்வளவு குற்றங்கள், பஞ்சமாக பாதகங்கள் எவ்வளவு நடந்தாலும் அதை நீ கேட்கக்கூடாது. நீ கேட்டினா நீ சங்கி.
இல்ல, தவறு நடந்த சுட்டி காட்டுவதில் எந்த ஒரு தவறும் இல்லையே.
இதுதான் திராவிட மாடலோட ஜஸ்டிஸ் சிஸ்டம். திராவிட மாடலோட நீதி பரிபாலனத்துக்கான அளவுகோல் இதுதான். இங்கே எவ்வளோ வேணால் நடக்கும், எவ்வளோ பாவம் வேணால் நடக்கும், எவ்வளோ பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் நடக்கும். நீ எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டினா, என்னங்க இப்படி நடந்து போச்சு, எஃப்ஐஆர் டீட்டெயில் வெளியில் வந்துச்சு, என்னங்க நியாயம் இதெல்லாம், காவல்துறை என்னங்க பண்ணுச்சு, சம்மந்தப்பட்டவங்க திமுக மந்திரிகளோட ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, உதயநிதியோட ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, இதெல்லாம் கேட்டினா நீ சங்கி, நீ பிஜேபி கைக்கூலி, நீ ஆர்எஸ்எஸ் கிட்ட காசு வாங்குற. இது இந்த எதிர்வினை தான் வருமே ஒழிய தங்கள் தவறுகளை அவர்கள் ஒருபோதும் திருத்திக் கொள்ள மாட்டார்கள்.
இதுவரை உங்க
நம்ம திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் திராவிட மாடலுடைய ஜஸ்டிஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாருன்னா, பஞ்சமா பாதகங்கள் என்னதான் நடந்தாலும் அது குறித்துலாம் யாரும் கேள்வியை எழுப்பக்கூடாது. திமுக காரர் அதுல சம்மந்தப்பட்டிருந்தாலும், திமுக காரர் அமைச்சர்கள் கூட இருக்கக்கூடிய புகைப்படங்கள் வெளியே வந்தாலும் அது குறித்துலாம் கேள்வி கேட்கக்கூடாது. நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நீ சங்கி நீ சங்கி அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க சொல்லுவாங்க, நம்ம மேல சேற்றை வாரி அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொல்றாரு. இந்த 2 நிமிஷம் கிளிப்பிங்லயே மணி அவர்கள் எத்தனை முறை சங்கி அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாரு பாத்தீங்களா? உண்மையாலே சிச்சுவேஷன் அப்படிதான் இருக்கு. திமுக எதிராக கேள்வி கேட்டீங்கன்னா உங்களை சங்கின்னு தான் சொல்லுவாங்க. பாஜகவுக்கு ஆதரவா நீங்க ஏதாச்சும் சொன்னீங்கன்னா அப்பயும் சங்கின்னு தான் சொல்லுவாங்க. நீங்க ஃபேக்டோட வச்சு பேசுனீங்கன்னா சங்கின்னு தான் சொல்லுவாங்க. தேசியவாத சிந்தனையோட பேசுனீங்கன்னா அப்பயும் சங்கின்னு தான் சொல்லுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் இங்க சங்கி சங்கி சங்கின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதை தான் இங்க நம்முடைய மணி அவர்களும் சொல்றாரு. அப்புறம் பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜியை குறித்து பேசியிருந்தாரு. பப்புஜி எங்கெங்க போறாரு? அவரு பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு மட்டும்தான் போறாரே ஒழிய காங்கிரஸ் ஆளுகிற மாநிலங்களிலோ இல்லைன்னா அவங்க கூட கூட்டணியில இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கோ அவரு போறதே கிடையாது. அந்த மாநிலங்கள்ல எவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அதை பத்தி எல்லாம் பப்புஜி பேசுறதே கிடையாது. ஒரு வார்த்தை ஒரு வாய் திறந்து பேசுறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மணி அவர்கள் சொல்றாரு. உண்மைதான். இதை தான் நாமளும் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம். இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் அப்படிதான் நடந்துக்கிறாங்க. இந்த விவகாரத்தை பத்தி பேசுங்கடா நான் போயிட்டானுங்க குஜராத், மணிப்பூர், உத்தரப்பிரதேசம்னு. யோ, தமிழகத்துல இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதை பத்தி பேசுங்கடானா மணிப்பூர்ல என்ன நடந்தது தெரியுமா, மணிப்பூருக்கு மோடி போனாரா, உத்தரப்பிரதேசத்துல என்ன நடந்தது தெரியுமா அப்படிங்கிற மாதிரிதான் பேசுறானுங்க. கடைசி வரைக்கும் இங்க என்ன நடக்குது அப்படிங்கறத பத்தி பேசுறதே இல்லை. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஓட்டு உத்தரப்பிரதேசத்திலயும் குஜராத்லயும் தான் இருக்கு. அதனாலதான் அந்த மாநிலங்களை குறித்தே பேசுறானுங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இந்த ஒரு இமேஜை பாருங்க.
வாயிருந்தும் ஊமைகளான போலி போராளிகள், போலி போராளிகள். 2021க்கு முன்னாடி வரைக்கும் இவங்க பேசாத பேச்சே கிடையாது, பண்ணாத ஆர்ப்பாட்டம் போராட்டமே கிடையாது, எடுத்து வைக்காத கருத்துக்களே கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. 2021க்கு அப்புறமா இவங்களா எங்க போனாங்கன்னே தெரியல. இங்க நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட இவங்க வாயை திறந்து பேசினதே கிடையாது. வைகோ அவர்கள், அவர் ஏதாச்சும் இந்த விவகாரம் குறித்து பேசினாரா? இல்ல. மா வெங்கடேஷா, சு வெங்கடேசன் நினைக்கிற இவரு மதுரை எம்பி, அவர் ஏதாச்சும் இது குறித்து பேசினாரா? இல்ல. கமல்ஹாசன் <laughs> என்ன பண்றாரு என்ன செய்யறாருன்னு அவருக்கே தெரியல. அப்புறம் சத்யராஜ், எப்பா சத்யராஜ் நீங்க எங்க போனீங்க, என்ன பண்றீங்க, முந்தானேத்து வரைக்கும் பேசிட்டு தானே இருந்தீங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடூரம் தமிழகத்துல நடந்திருக்கு, சைலண்டா இருக்கீங்க, ஒரு வார்த்தை பேசவே இல்லை. அப்புறம் சமுத்திரக்கனி எங்க போனாரு? சூர்யா, ஆமா சூர்யா அதிமுக ஆட்சி காலகட்டத்துல நாம தான் இங்க மிச்சர் துண்ணுங்கிறோம் அப்படின்ற மாதிரி ட்வீட்டா போட்டாரு. இப்போ அவர் தான் உட்கார்ந்து மிச்சர் துண்ணுங்கிறார் போல. அவருடைய தம்பி கார்த்திக் எஜுகேஷன் பத்தி ஒரு இழவும் தெரியாது, ஆனா வந்துருவாரு நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு அகைன்ஸ்டா பேசுறதுக்கு. அப்புறம் சித்தார்த், எப்பா சித்தார்த்து சித்தான்னு ஒரு படத்துல நடிச்சு போட்டு நான் தான் ஒட்டுமொத்த பெண்களுக்கும் பாதுகாவலன் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கருத்து பேசினேன். அனிமல் படம் ஓடுது, ஏன் படம் ஓட மாட்டேங்குதுன்னு மேடையில வெளிப்படையா அழுத, எங்கடா போன? இதே மாதிரியான ஒரு கொடூரம் சென்னையில நடந்திருக்குடா, எங்கடா போன, எங்க போனான்னு தெரியல. ஜிவி பிரகாஷ் பாவம், இவர் எங்க போனாரு என்ன பண்றாருன்னு தெரியல. நம்முடைய வீரமணி அவர்கள், அழகிரி மகனால் ஓஷிஷோர் வீரமணி என அன்பாக அழைக்கப்படும் வீரமணி அவர்கள் ஒரு வார்த்தை பேசல, ஒரு கருத்து தெரிவிக்கல. இதுவே இத மாதிரியான ஒரு நிகழ்வு பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல நடந்துருதுன்னு வைங்களேன், அந்த விவகாரத்திற்கும் பாஜகவுக்கும் லிங்க் இருக்குன்னு பேசியிருப்பாரு, அதுக்கும் RSSக்கும் லிங்க் இருக்குன்னு பேசியிருப்பாரு, அதுக்கு காரணமே பிராமணர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி நாக்குல நரம்பே இல்லாம பேசியிருப்பாரு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கொடூரம் தமிழகத்துல நடந்திருக்கு, அதனால பாவம் சாரு சைலண்டா இருக்காரு. அடுத்து RJ Balaji, இவெல்லாம் எங்க போனா, எங்க இருக்கான், இவன் உயிரோட தான் இருக்கானா இல்லைன்னா உடம்பு சரியில்லாம கோமால கீமால இருக்கானா ஒண்ணும் தெரியல. 2021க்கு அப்புறமா வெறும் படத்துல நடிக்கிறானே ஒழிய ஒரு கருத்தும் வெளியே வந்து பேசுறதே கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமும் இப்படிதான் அப்படின்ற மாதிரி நாம நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அப்படிலாம் கிடையாது, இங்கேயும் ஆம்பளைங்க இருக்காங்கன்னு சொல்லி ஒரே ஒரு ஆம்பளை இப்போ இந்த விவகாரத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காரு. பாருங்க, அண்ணா பல்கலைக்கழக கொடூரம், கோலிவுட்ல இருந்து முதல் ஒரே குரல். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த குற்றம் வன்மையாக தண்டிக்கப்பட வேண்டும். யார் குற்றவாளிகளாக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இதுபோல் தவறு செய்பவர்கள் அனைவரையும் களையெடுத்து பெண்களுக்கான அனைத்து பாதுகாப்பையும் பலப்படுத்த வேண்டும். இயக்குனரும் நடிகருமான நட்டி நடராஜ சுப்பிரமணி அவரு ட்வீட்டா போட்டிருக்காரு. ஒரே ஒரு மனுஷங்க, ஒரே ஒரு மனுஷன் மட்டும்தான் இந்த விவகாரத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காரு. தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்து குரல் கொடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் இத பாருங்க, மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம், திருமாவளவன் பரபரப்பு பேட்டி.
மாணவி விவகாரத்தை யாரும் அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. ஆனா இவரு 2021க்கு முன்னாடி வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கும் அப்படி அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. எல்லாத்துக்கும் அதிமுக தான் காரணம், எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம், பதவியை விட்டு விலகணும்னு சொல்லிட்டு அப்படி அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப பாருங்க, இந்த விவகாரத்தை வச்சு யாரும் அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. இவங்கெல்லாம் எப்பதான் திருந்த போறாங்களோ தெரியல. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.